வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கிளி வந்து எப்படி கீத்துளி போடலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி கிளி வந்து ரப்படி வந்து லைவில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து ஒரு மூணு வீடியோ இருக்குது கிளி வந்து நம்ம எப்படி அடிக்கலாம்னு. இது வந்து கீத்துளி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த கண்ணுக்காண்டி அளவு எடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே அளவு தான், அதுபடி இருந்தால் மட்டும்தான் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா இது மொத்தம் பன்னெண்டு கிளி வருது. இப்போ இந்த மார்க் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம இதுக்காண்டி கண்ணு கீத்துளி போட்டு நம்ம கண்ணை உருட்டி அடிக்கணும். இப்போ இந்த பக்கம் வந்து காது வருது. இந்த காது வந்து ரெண்டு பக்கம் ஒரே அளவில் இருக்கணும். இந்த கண்ணும் ஒரே அளவில் இருக்கணும். இப்போ கண்ணை வந்து கீத்துளி போட ஆரம்பிக்கலாம். கீழ் வந்து ஒரு பீஸ் கட்டை வைக்கணும். அப்போ தான் அந்த கழுத்து பகுதி வந்து உடையாமல் இருக்கும். இந்த கட்டையோட சைஸு வந்து மூணு இஞ்சி கணம் கணம் வந்து மூணு இஞ்சி, நீளம் வந்து எட்டு இஞ்சி, அகலம் வந்து மூன்றரை இஞ்சி. இதுதான் அந்த கட்டையோட சைஸு. நம்ம இது கிளி வந்து நேர்ச்சலாக அடிக்கிறக்காண்டி நம்ம எந்த அளவுக்கு கணத்தை குறைக்கணுமோ குறைச்சிடணும், ரொம்பவும் குறைக்கக்கூடாது. இப்போ கண் பகுதியை கீத்துளி போட்டு வாட்டம் பண்ணிட்டு நம்ம அடிச்சுட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த காலிஞ்சி தகடை வச்சு தான் நம்ம வந்து கண்ணை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். கண்ணை வந்து வெளியில் எடுத்து காட்டணும். கீத்துளி போகிறங்கிறது வேற, இது வந்து நம்ம அடித்து வெளியில் எடுக்கணும். இப்போ இதுக்கடுத்து மூக்கு பகுதியை வந்து அந்த ஷார்ப்பாக அடிச்சு விடணும் கீத்துளி போட்டு. கிளியோட மூக்கு எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு பண்ணணும். இப்போ நைஸ் கீத்துளி வச்சு நம்ம கீத்துளி போட ஆரம்பிச்சிடலாம். கண்ணு திறந்து முடிச்சாச்சு, அடி வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இப்போ காது பகுதியை வந்து கீத்துளியை போட்டுட்டு காலஞ்சுழி வச்சு எடுத்து விட்டோம்னா காலு மேலே மேலே தூக்கிக்கிட்டு இருக்கும் நண்பா. இப்போ பெல்ட்டு பகுதிக்கு கீத்துளி போடுறேன். கிளியோட கழுத்து பெல்ட்டு. இப்போ இந்த தலையிலிருந்து வளைவாக அந்த கீத்துளி போடுறதுனால ஒவ்வொரு கோடாக போட்டுட்டு வரணும் கரெக்டாக. அப்போ தான் எல்லாத்துக்கும் கரெக்டாக போட முடியும்.
இப்போ அந்த வளைவாக கீத்துளி போகிற பாருங்க, அது நெஞ்சு வரைக்கும் நம்ம கீத்துளி போட்டாகணும். கழுத்துலேருந்து நெஞ்சு பகுதி வரைய போடணும். கழுத்தில் போடும் போது சின்ன சைஸ்லேருந்து ஆரம்பித்து போக போக கொஞ்சம் மீடியம், அப்புறம் கொஞ்சம் பெருசு அப்படி கொண்டு போகணும். அப்போ தான் அந்த கிளி வந்து லுக்காக எடுத்து காமிக்கும். எல்லாம் ஒரே சைஸாக போட்டோம்னா வித்தியாசம் தெரியாது. இப்போ நான் வந்து பாதி சைடு போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னொரு பாதி சைடு நம்ம கனெக்ட் பண்ணி போடணும். இது வந்து ஃபுல்லாக பர்மா தேக்கு, அதனால் கீத்துளி நல்லா வரும், உடையாது, அடிக்கும் போதும் நல்லாயிருக்கும், பாலிஷுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ நெஞ்சு பகுதியை கீத்துளி போட்டு முடிக்க போகிறோம். இப்போ கீத்துளி போட்டு முடித்தாச்சு. இப்போ காலுக்கு கீத்துளி போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அடுத்து ரெக்கை பகுதி, ரெக்கையோட பெல்ட்டு, அதுக்கு கீத்துளி போட்டுட்ருக்கேன். நம்ம இதுக்கப்புறம் இதில் வந்து பஞ்ச் பண்ணணும். அது லாஸ்ட்டு ஃபைனல் இதில் வரும் பாருங்கள். இந்த வீடியோவில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா. இப்போ ரெக்கைக்கு வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கேன் நைஸாக. கிளியோட ரெக்கை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கோடு போட்டாகணும் நம்ம நைஸாக.
இப்போ ஹார்ட்டின் மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த பெல்ட்டு பகுதி. அதில் வந்து டைமண்ட் போடணும், அதாவது டைமண்ட் கீத்துளி. நம்ம கீத்துளி போடும் போது அந்த மூக்கு பகுதியோ அந்த கொண்டை பகுதியோ உடஞ்சிடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அது நம்ம அடித்து முடிச்சாச்சு, எல்லாமே ஒரு அரை இன்ச்சு கணத்தில் தான் இருக்கும் கொண்டை. மூக்குமே அதை அவ்வளோதான் இருக்கும், முக்கால் இஞ்சில் இருக்கும் சைஸு. இப்போ கொடிக்கருக்குக்கு வந்து கீத்துளி போட்டுக்கலாம். இப்போ சுருள் பகுதிக்கு நம்ம கீத்துளி போட்டு முடிச்சாச்சு. இதுக்கடுத்து மூணு தான் பிரித்தோம் பற்றியெல்லாம் ரெக்கை, அதுக்கு வந்து நம்ம கீத்துளி வரி கீத்து போடணும். இப்போ இங்கிட்ட எப்படி போட்டோமோ அதே மாதிரி எதிர்ப்புறமும் போடணும். அப்போ தான் ஒரு கிளியோட ரெக்கை எப்படி இருக்கோ அந்த ரியாலிட்டியை நம்ம காமிக்க முடியும். இப்போ கிளியோட ரெக்கை பகுதியில் டைமண்ட் கித்துளி போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கீத்துளி போட்டு முடிக்க போகிறோம் டைமண்ட். இப்போ கீத்துளி போட்டு கம்ப்ளீட்டாக முடித்தாச்சு. நம்ம இதுக்கடுத்து பஞ்ச் பண்ணணும். அதாவது அந்த கால் பகுதிக்கிட்ட வட்ட குழவு மாதிரி நான் ஒரு பஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு நான் பஞ்ச் பண்ணுறேன். இந்த மாதிரி சின்ன இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதில் கீத்துளி போடணும் தேவையில்லை.
இப்போ நான் ஏற்கனவே நான் ரெண்டு நண்பர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பஞ்ச் கம்பி ரெடி பண்ணி கொடுத்தேன். யானை காலுக்கு வந்து பஞ்ச் பண்ணிக்கலாம், அதே மாதிரி சாமி வந்து நகாசுக்கு வந்து பஞ்ச் பண்ணிக்கலாம், நெக்லஸ் இது மாதிரி. அதில் நான் ஒன்றே ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை வச்சு தான் நான் வந்து கிளிக்கு வந்து பஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். கிளியோட பெல்ட்டு பகுதிக்கும் பஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் முத்து மாதிரி தனியாக தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கம்ப்ளீட்டாக கீத்துளி போட்டாச்சு, பஞ்சும் பண்ணியாச்சு. அவ்வளோதான் அந்த வீடியோ. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிளி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஃபுல்லாக பர்மா தேக்கு, மொத்தம் பன்னெண்டு கிளி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.